என் பேர் யூசுஃப். எனக்கு வந்து இப்போது 30 வயசு ஆகுது. கிட்டத்தட்ட நாங்கள் பிறந்ததுலேருந்தே வந்து விவசாய குடும்பம் தான். நாங்கள் பிறந்ததுலேருந்தே வந்து விவசாயியாக தான் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா எல்லாருமே விவசாயம் செஞ்சாங்க. இப்போ நானும் விவசாயம் வந்திருக்கேன். ஆனால் வந்து இதுக்கு முன்னாடி எல்லாரும் எப்படி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, செயற்கை விவசாயம் தான் எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்மளுக்கு என்னென்னா, இந்த இயற்கை விவசாயம் நம்ம ஏன் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுது. ஏன்னா வந்து மருந்து போடுறோம், உரம் போடுறோம், அது வந்து மக்களுக்கு கேடு அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல தொடர்ச்சியாக வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வராங்க. ஆனால் வந்து நம்ம இயற்கை விவசாயம் செஞ்சால் இந்த பிரச்சனையிலேருந்து தடுக்கலாம் அப்படின்னும் போது இது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு நம்ம தேடும் போது தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்மாழ்வார் இருக்காங்க. அவங்க வந்து இயற்கை விவசாயத்தோட முக்கியத்துவம் வந்து பல இடத்துல வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நிறைய இடத்துல இம்ப்ளிமெண்ட்டாக பண்ணி காட்டியிருக்காங்க. ஆனால் அவருக்கே இன்ஸ்பிரேஷன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஜப்பானுக்கு தான் போகணும். ஜப்பானில் வந்து மசனபு ஃபக்குவோக்கா இருக்கார். அதே போல் நம்ம காடுகள் வளர்ப்புனா மியாவாக்கி அப்படின்றவங்க இருக்காங்க. ஏன்னா வந்து ஜப்பானை வந்து இவங்கெல்லாம் ரீபில்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு புது புது விவசாய யுக்திகளை எடுத்துகிட்டு வந்து இயற்கையான விவசாயத்தை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வயலுக்கு டிராக்டரே வரக்கூடாது, நம்ம வயலை வந்து டிராக்டரே வந்து உழுவக்கூடாது, விதை போடணும், அறுவடை பண்ணணும். ஏன்னா வந்து விவசாயிங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக போகும்போது செலவும் அதிகமாக ஆகுது. அப்படி செலவு அதிகமாக ஆச்சுன்னா அவங்களால அந்த ஈல்டை வந்து வெளியில் கொடுக்க முடியல, அவங்க நஷ்டமாக போகிறாங்க. அதுவே நம்ம மசனபு ஃபக்குவோக்கா சொல்கிற மாதிரி வந்து டிராக்டரே வராமல் வெறும் விதை போடுறோம், அதை எப்படி பக்குவப்படுத்தணுமோ அப்படி பக்குவப்படுத்துகிறோம். ரெண்டாவது நம்ம எந்த உரமும் போடாமல், எந்த பூச்சி தெளிப்பானும் போடாமல் நம்ம வந்து அறுவடை செஞ்சு அதில் வர ஒரு விளைச்சலை வந்து நம்ம அனுபவிக்கிறோம். அப்போ வந்து நம்மளுக்கு திருப்தியான ஒரு அறுவடையோட அந்த சுகத்தை வந்து நம்ம அனுபவிக்க முடியும். அதனால தான் வந்து நம்ம ஜப்பானிய விவசாயிகளை முன்னோடியாக வச்சு நம்ம எல்லாருமே அதை கற்றுக்கிட்டு நம்ம எப்படி நம்ம விவசாயத்தோட ஸ்டைலை மாற்றி இந்த ஊருக்கு அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், அவங்க வந்து அந்த ஊருக்கு பண்ணியிருப்பாங்க, அதை வந்து நம்ம இந்த ஊருக்கு எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த ஸ்டைலில் நம்ம விவசாயத்தை மாற்றணும் அப்படின்றவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் அவங்க ஓன் ரிசர்ச்சை கண்டுபிடிச்சி அதுபடி மாற்றினாங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எல்லாரும் வந்து அவங்கள பற்றி தேடி படித்து அந்த ஸ்டைலில் விவசாயத்தை மாற்றுங்க.